வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம்.
என்ன சுருட்ட சுருட்ட பரட்ட பரட்டன்னு சொல்லுவாங்க. இப்ப கொஞ்சம் ஸ்ட்ரைட்டன் பண்ணிட்டேன்.
உனக்கு என்ன வேணும்? கீழே உட்காந்துட்டு கலாணி பழ பூரா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா சொல்லிக்கிற.
குள்ளும் குள்ளும் கருப்பு கருப்பு சுருட்ட பரட்ட பரட்ட.
என்ன பார்த்தேன், என்ன கேனையும் மாதிரி இருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
இருக்க போய் தானே அனுப்புறாங்க.
ஒரு மாநில தலைவரா இருந்த பெண்ணை இவ்வளவுக்கு எவ்வளவு ஹியூமிலியேட் பண்ண முடியும்னு அது நான் தான் நினைக்கிறேன். ஏன் என்ன அப்படி செஞ்சாங்க?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
கார்ட்டூன் போடும்போது கூட எல்லாரையும் வெள்ளையா போடுவாங்க, தமிழிசைன்னு போடும்போது கருப்படிச்சிருவாங்க.
யா யா.
நான் கருப்பா இருந்ததுக்காக என்றைக்குமே கவலைப்பட்டதும் கிடையாது. அப்ப சொன்னேன், என்னோட முடி வேணா சுருட்டையா இருக்கலாம், நான் யாரோட பணத்தையும் சுருட்டுனது கிடையாது.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
எனக்கு வாழ்க்கையில நடிக்க தெரியாது.
பொய் சொல்றீங்க.
எனக்கு வாழ்க்கையில நடிக்க தெரியாது.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
அதனால திரைப்படத்துல நடிக்கலாம்னு இருக்கிறேன். எப்ப வாய்ப்பு வந்தாலும் நடிப்பேன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
உங்களது ஆதரவு அதிகமா இருக்குதுன்னு நான் பார்த்தேன். ஒரு ஆக்டருக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு டாக்டருக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
ஒரு doctor, leader, former governor of Telangana, and she is also a senior political leader from Tamil Nadu.
Is it?
Is it?
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆளுநர் மாளிகைக்கு பெரும்பாலும் போயிருக்க மாட்டாங்க. இப்போ நாங்கெல்லாம் போயிருக்கோம். பத்திரிகையாளராக போகும்போது இங்கேயே பேசாம இருந்துடலாமா அப்படின்னு தோணும். அங்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டம் எல்லாமே வந்து எல்லா வசதிகளும் அங்க இருக்கும்போது அது வேணான்னு சொல்லிட்டு மக்கள் பணி ஆற்றணும்னு ஒரு எண்ணம் வரணும் இல்லையா? அது எப்படி உங்களுக்குள்ள வந்தது? ஏன் அப்படி விட்டுட்டு வந்தீங்க?
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இது எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி. ஒரே ஒரு நாள் ஆளுநர் மாளிகைக்குள்ள ஒருத்தங்க வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் இதை விட்டுட்டு வர முடியுமா அப்படின்றது அவங்களுக்கு தோணும்.
புரியலையே. சொல்றேன்ப்பா.
உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு மட்டுமே பணிபுரியறதுக்கு 30 பணிப்பெண்கள், ஆளுநருக்கு மட்டுமே பணிபுரிவதற்கு என்று 30 பணிப்பெண்கள், 300 காவல்துறை அதிகாரிகள்.
ஏசப்பா, அவ்வளவு பெரிய அகாடா நீ?
கான்வாயில மட்டும் 19 கான்வாய் கார்கள்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
அட்மினிஸ்ட்ரேஷன்ல உதவிக்கு மட்டுமே 4 IAS officers.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இவை எல்லாமே எனக்கு இருந்தது. அதுவும் நான் 2 மாநிலம், ஒன்று தெலுங்கானால ஆளுநர், லெப்டினன்ட் கவர்னர்ன்றது அதை விட பவர்ஃபுல்லான போஸ்ட். ஏன்னா முதலமைச்சருக்கு கூட கைட்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பதவி அது. வந்து நான் புதுச்சேரியில இருந்தேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, பம்பரம் சுழல்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
இவ்வளவு வசதிகள் உங்களுக்கு அரண்மனை, இது ராஜ்பவன் பார்த்தாலே ராஜபவனம், அதனால தான் அவர் பேர்.
நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டேன்.
ஒரு தங்க கூண்டுல வசதியா உட்கார்றதை விட கூட்டத்துல உங்களோடு ஒருவளா உட்கார்றது எனக்கு பிடிக்கும் என்பதனால் அதை விட்டு விட்டு நான் இங்கே வந்தேன் என்று சொன்னேன்.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
உங்களை பார்க்கக்கூடியவர்கள், உங்களோட பேசக்கூடியவர்கள், உங்களுடைய பேச்சுகளை கேட்டவர்கள் அத்தனை பேரும் எப்படி இவங்க போய் பாஜக போய் சேர்ந்தாங்க அப்படின்ற கேள்வி நிச்சயமா வரும்.
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
நிறைய பேத்துக்கு தெரியாது மாணவர்களுக்கு, அவங்க வந்து காங்கிரஸ் பேரியக்கத்துல பாரம்பரியமா வந்த ஒரு குடும்பம்.
மனுஷ போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
அந்த குடும்பத்திலிருந்து வந்து பாஜகவுடைய தமிழ்நாடு மாநில தலைவர், 2 மாநிலங்களுக்கு ஆளுநர், தொடர்ச்சியாக ஓடக்கூடிய அந்த வேகம் எப்படி உங்களுக்கு வந்தது?
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே.
நீங்க ஒவ்வொரு நிமிடமும்னு சொன்னீங்க, நான் இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு செகண்டும்னு சொல்வேன். நான் ஒவ்வொரு நொடியும் மக்களுக்காக பலன் பெற வேண்டும் என்று அதனால தான் நான் ஆளுநர் விட்டு வந்தேன்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
இது எப்படி முடிகிறது என்றால்,
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
அரசியல் என்னை ஆட்கொண்டதா இல்ல நான் அரசியல் ஆட்கொண்டனா அப்படின்னா அரசியல் என்னை ஆட்கொண்டது.
கப்புடு தூக்கு, குப்புடு தூக்கு, கக்கூஸ் குடுனா பின்ன எப்படி தூக்கு?
சின்ன வயதிலிருந்தே எனக்கு அரசியல் மீது ஒரு ஆர்வம்.
ஆஹா, டாப்போ டாப்பு வாசனை தூக்குதே.
ஆனா காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்து அவர் அடியில் வளர்ந்த நான் எப்படி பாஜகவில் இணைந்தேன் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
நான் பாஜக சேர்ந்த உடனே 10 மாசம் எங்க அப்பா என்கிட்ட பேசல.
பைத்தியம் முச்சாயா உனக்கு?
ஆமா, எனக்கு இல்ல, உனக்கு.
எங்க குடும்பத்துல யாருமே என்கிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்கல. எங்க அம்மாவும் எனது கணவரும் டாக்டர் சவுந்தரராஜன் தான் எனக்கு துணையா இருந்தாங்க.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
ஆனா எனது ஒரே ஒரு எண்ணம் என்ன என்றால், அப்பா பேச்சை கேட்டதுனால பல பேர் முன்னேறினாங்க, நான் அப்பா பேச்சை கேட்காததுனால நான் முன்னேறினேன் அப்படின்னு சொல்லுவேன்.
வேக்காந்தத்துல எல்லாம் ஒண்ணும் குறைச்சிருக்காது உனக்கு.
அதனால எல்லாரும் அப்படி இருக்கக்கூடாது.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க.
எங்க அப்பாவோட பேச்சு கேட்டு வளர்ந்தவள் நான். ஆனா அவர்கள் இருந்த காங்கிரஸ் கட்சி மீது எனக்கு பல மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு.
என்னது எல்லாம் மனுஷங்களாடா?
பாஜக என்று நினைக்கும் போது எல்லாரும் ஒரு மதம் சார்ந்த கட்சின்னு தவறா நினைக்கிறாங்க. இல்ல, அது ஒரு மனிதம் சார்ந்த கட்சி.
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரைச்சிருந்தா மூளையமா நரைச்சிருக்கு உனக்கு.
இது ரொம்ப நல்ல கேள்வி. என்ன சொல்ல போனா தமிழ்நாட்டுல பல அரசியல்வாதிகள் இருந்தாலும் என்னை பார்த்து மட்டும்தான் அந்த கேள்வி கேட்க முடியும்.
காலம் போன வயசுல இது என்ன பங்களா நாய் மாதிரி மொசு மொசுன்னு?
ஏன்னா நான் தான் சோசியல் மீடியால அந்த அளவிற்கு ஒரு ஹியூமிலியேட்டான பண்ணப்பட்ட ஒரு அரசியல்வாதி. குள்ளம், கருப்பு, சுருட்டை, பரட்டை, ஒரு மாநில தலைவராக இருந்த ஒரு பெண்ணை இவ்வளவுக்கு எவ்வளவு ஹியூமிலியேட் பண்ண முடியும்னு அது நான் தான் நினைக்கிறேன். ஏன் என்ன அப்படி செஞ்சாங்க?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
தமிழ்நாட்டுல ஒரு பெண் தலைவர் வேகமாக உறுதியாக முன்னேறி வருவது இந்த சமுதாயத்துக்கு பிடிக்காது.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த பாரு மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
இந்த சமுதாயத்துக்கு நான் எல்லாரையும் சொல்லல, சில கட்சிகளுக்கு பிடிக்காது.
அடி பாவி மகளே,
பேச தெரியும், உனக்கு பின்புலம் இருக்கு, நீ வந்து ஊழல் செய்ய மாட்ட.
போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதிருக்க.
நீ படிக்கும் போதே சிறந்த படிப்பாளி.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
என்ன எனது தன்னம்பிக்கையை குலைக்கணும்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
கார்ட்டூன் போடும்போது கூட எல்லாரையும் வெள்ளையா போடுவாங்க, தமிழிசைன்னு போடும்போது கருப்படிச்சிருவாங்க.
So sad.
நான் கருப்பா இருந்ததுக்காக என்றைக்குமே கவலைப்பட்டதும் கிடையாது.
என்ன பொக்கு பொக்கு?
என்ன சுருட்ட சுருட்ட பரட்ட பரட்டன்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரைட்டன் பண்ணிட்டேன்.
பல்லாங்குழி மாதிரி ஒரு வாயை வச்சுக்கிட்டு உனக்கு இப்படி ஒரு ஆசையா? நீயும் உன் வாயும்.
அப்ப சொன்னேன், என்னோட முடி வேணா சுருட்டையா இருக்கலாம், நான் யாரோட பணத்தையும் சுருட்டுனது கிடையாது.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தானத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
I am a straightforward politician.
ஏய், தலை வலிக்குதுடா, சும்மாடா.
அதனால தான் டிமானிட்டைசேஷன் வந்த உடனே என்கிட்ட கேட்டாங்க, டிமானிட்டைசேஷன் வந்து உங்களுக்குலாம் பிரச்சனை இல்லையான்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
நான் சொன்னேன், மோடிஜி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன், உங்களை மாதிரியே தான் எங்களுக்கும் 8ஆம் தேதி நவம்பர் 8ஆம் தேதி எனக்கும் தெரியும்.
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
ஆனா நான் சம்பாதித்த பணம் அத்தனையும் எனது மெடிக்கல் பிராக்டிஸ்ல சம்பாதித்தது. எனது நோட்டும் ஒயிட்டு, என் கோட்டும் ஒயிட்டு.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அதனால் நான் கருப்பா இருக்கலாம், என்கிட்ட கருப்பு பணம் கிடையாது அப்படின்னு சொன்னேன்.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான நிகழ்ச்சி, போடியத்துல நிக்க சொல்லுவாங்க. எப்பவுமே எல்லா போடியமும் என்னோட உயரமா தான் இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்டூலை போட்டு நின்று பேசுவேன்.
அடுத்த நாள் ஒரு சோசியல் மீடியால நானும் ரொம்ப நல்லா பேசினேன். உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கை தட்டினாங்க.
ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
நான் எங்க டாக்டர்கிட்ட போய் ஹஸ்பண்ட்ட போய் சொல்றேன், நல்லா பேசினேன்ப்பா, பிள்ளைங்களுக்குலாம் நல்லா தன்னம்பிக்கையா பேசினேன்.
கூச்சமே இல்ல.
நாளைக்கு பாருங்க சோசியல் மீடியால நான் பேசினது எப்படி வரப்போகுது அப்படின்னு. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா நான் ஏறி இந்த ஸ்டூல் வட்டம் போட்டு வட்டம் போட்டு வந்ததே தவிர நான் பேசினது வரல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
குள்ளமா பிறக்கிறது என்னோட குறை கிடையாது.
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
அவருக்கு எக்ஸ்ட்ராவா இருக்கிறது ஒண்ணு மீசை, ஒன்னொன்னு கருப்பு சட்டை. ஒரு தீவிரமான களப்போராளி. அவரோடு பணியாற்றுவதில் நான் மகிழ்கிறேன்.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
அண்ணாமலை, நான் இருந்த பதவியிலேயே இருந்த ஒரு தம்பி, ஒரு அறிவாற்றல் மிகுந்த ஒரு இளைய தலைவர்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நான் MBBS விட்டுட்டு வந்தேன், அவர் IPS விட்டுட்டு வந்தாரு. ஆக எங்க கட்சியில மிக சிறந்த படிப்பாளிகள் எல்லாம் தலைவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு அவர் ஒரு உதாரணம்.
என்னை பார்த்தாலே கஸ்டமர் நம்புறாங்க, இனிமேல் என்ன தப்பு?
ராஜா சாரும் அண்ணாமலை சாரும் ரெண்டு பேருமே வந்து படத்துல நடிச்சிட்டாங்க. நீங்க எப்ப நடிக்க போறீங்க மேம்?
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
எனக்கு வாழ்க்கையில நடிக்க தெரியாது, அதனால திரைப்படத்துல நடிக்கலாம்னு இருக்கிறேன். எப்போ வாய்ப்பு வந்தாலும் நடிப்பேன்.
மில்லுக்காரன் செருப்புலயே அடிப்பான்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கண்டிப்பா சைலன்ஸ் தான் இருக்கிறதுல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சைலண்டா இருக்கிறதுக்கு காரணமுமே இருக்கு. நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியை பத்தியோ இல்ல அந்த கட்சியோட லீடரை பத்தி பெருசா எந்த ஒரு விமர்சனமுமே இல்ல, எது அதை பத்தி பேச்சே வரலையே, என்ன விஷயம்?
பயவிலேயே மறுபடியும் அதே உலக்க பாட்டியை கூட்டி வந்து புழக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு.
இந்த அமைதி சூழ்நிலை கூட என்னோட என்ன சொல்றது, என்னோட எனர்ஜி, என்னுடைய பவர், என்னோட ஆற்றலை நான் இன்னும் மென்மேலும் உருவாக்கி சேமித்து வச்சிருக்கேன். இறங்கி அடிப்பதற்கு, இறங்கி அடிப்பதற்கு.
என்ன நினைச்சு நிக்கிறீங்க? நானும் பார்த்து ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாச்சி நிக்கிறீங்க?
தவறு எங்க நடந்தாலும் சரி, அவங்க இப்ப நான் வளர்ந்த இடத்துல கருத்தியல் ரீதியா ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பா இல்ல இது தவறு, அதை சுட்டி காட்டுகின்ற உரிமை மற்றவர்களை காட்டிலும் எனக்கு உண்டு. ஏன்னா அந்த கட்சிக்கு உழைச்சதுல நானும் பங்காற்றிருக்கிறேன் இல்லையா?
எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு பாட்டு பாடலாம். ஏற்க மறுக்கக்கூடிய ஒரு சூழல் தான். இங்க எப்படி வேணாலும் நீங்க இருந்துடலாம், ஆனா கருப்பா மட்டும் இருந்துடக்கூடாது தமிழ்நாட்டு அரசியல்.
இதுக்கு மேல எப்படி பேசாத இருக்க முடியும்?
தோழர் வந்து எப்போ அறிவிப்பீங்க அப்படின்னாரு. நான் கூடிய விரைவில்னு சொன்னேன். அதான் எப்போ அப்படின்னாரு. எனக்கு ஒரு தேதி சொல்லிடுங்களேன், அது இந்த இடத்துலயே சொல்லிடுங்களேன் அப்படின்னாங்க.
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறதுக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
தீவிரமான ஒரு அரசியல்ல இருந்தீங்க, இப்போ ஒரு குட்டி பிரேக். இந்த ஒரு பிரேக் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா பக்கமும் வளர்ந்திருக்கிறாயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.